Hi friends, welcome to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எல்லாருக்குமே எக்ஸாம் டைமில் ஃபீவர் பிள்ளைங்களுக்கு தான் வரும்னா நமக்கும் பிள்ளைங்கள்ட்டேருந்து வந்துருச்சு. எனக்குமே சின்ன பையன்கிட்டேருந்து கோல்டு பிடிச்சிருச்சு. கஷாயம் 2 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் தான் சொல்ல நினச்சேன், பசங்க கஷாயம் குடிக்க கசப்பாக இருக்குது உரப்பாக இருக்குது அப்படின்னு குடிக்க மாட்டேன்ட்டாங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த ஓமவல்லி என்ற கற்பூரவல்லி இலை இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம எப்போதும் பஜ்ஜிக்கு எப்படி மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி கடல மாவு, அதில் ஜீரகத்தூள், வத்தல் தூள், அதுக்கப்புறம் உப்பு, சோடாப்பு போட்டுக்கோங்க. அதில் அந்த வீடியோவில் நான் ஆட் பண்ண மறந்துட்டேன். சோடாப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் பொடி, ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காதீங்க, அதுவும் அன்ஹெல்த்தி தான். நம்ம நார்மல் கடல மாவு என்ன கலர் இருக்கோ அந்த கலரே இருக்கட்டும், நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டியாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் இலையில நல்லா ஒட்டி எடுக்க ஈஸியாக இருக்கும். ஏன் இப்படி ஸ்நாக்ஸாக சாப்பிடணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பசங்க வந்து மருந்தாக கொடுத்தா எதுவுமே குடிக்க மாட்டாங்க, டேப்லெட்டாக கொடுத்தா முழுங்க மாட்டாங்க. அதுவே நாட்டு மருந்து வீட்டு மருந்து அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் நடந்தாலும் நமக்கு க்யூர் ஆயிரும், அது ஹெல்த்தியும் கூட, சைடு எஃபெக்ட்டு வராது. இதுவே நம்ம டேப்லெட் அந்த மாதிரி கொடுக்கோன்னு வைங்களேன், இப்போ மூக்கு ஒழுகிட்டு இருக்க பையனுக்கு போய் நம்ம அப்படி கொடுக்குறோன்னு வைங்களேன், அது இறுவி சளியாக நெஞ்சில் போய் இருக்கும். அந்த நெஞ்சு சளியை வெளியே எடுக்க முடியாது. சீந்தி எடுக்கிறத போய் நம்ம வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொண்டு போய் விட்டுறோம். அதனால் என் சின்ன பையன் வந்து அவன் காரமாக எதுவுமே சாப்பிட மாட்டான், அதேமாதிரி கசப்பும் சாப்பிட மாட்டான். ஆனால் அவனுக்கே தெரியாமல் இன்றைக்கி நான் கஷாயம் பக்கத்து அடுப்பில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் அந்த ஓமவல்லி இலையும் போட்டிருக்கேன், இஞ்சி தட்டியும் போட்டிருக்கேன், வேப்பிலையும் போட்டிருக்கேன். அப்படிங்கும்போது எல்லா கசப்பு காரம் மிக்ஸ் ஆகும்போது அவனுக்கு வந்து ரொம்ப அது தெரியாது, கஷாயங்கிற மாதிரி தெரியாமல் எப்பவும் குடிக்கிறது போலன்ட்டு அவன் குடிச்சிட்டான். அப்படி 2-3 நாள் தொடர்ந்து குடித்தாதான் அந்த சளி குறைஞ்சி காய்ச்சல், சளினால் வந்த காய்ச்சலு கூட சளி குறைய குறைய காய்ச்சலும் குறைஞ்சிரும். எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க கால் பண்ணி, நீ சொன்ன மாதிரியே நான் பண்ணினேன், எனக்கு வந்து என் பிள்ளைக்கு வந்து இப்படி சளி குறைஞ்சி காய்ச்சலும் குறைஞ்சிருச்சு, அவன் 10th படிக்கிற பையன், எக்ஸாம் டைமு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கேட்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்னோடய பையனும் அதே மாதிரி தான் பண்ணுவான். அவனுக்கும் ஒரு வயசுலேருந்தே நான் அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். பெரிய பையனும் இதுதான் குடிப்பான். எங்கள் வீட்டில் எல்லாருமே காய்ச்சா 4 பேருக்கு சேர்த்து காய்ச்சிருவோம். எனக்கும் இப்போ பாருங்கள், உங்கள்கிட்ட பேசும்போதே தெரியும் என்னோடய வாய்ஸ் வந்து கெட்டிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே முடியலை. ஆனால் இந்த கற்பூரவள்ளி இலை பொதுவாகவே என் சின்ன பையன் பஜ்ஜி எதுவும் சுட்டோன்னா அந்த உள்ளே இருக்க வாழைக்காவையோ இல்லை உருளைக்கிழங்கையோ தனியாக எடுத்து மாவை மட்டும் எடுத்து சாப்பிடுவான். இந்த இலையில சுடும்போது நான் அப்படி தான் சாப்பிடுவான்னு நினச்சேன். பரவாயில்ல, அவன் அதோட சேர்த்தே கடித்து சாப்பிட்டுட்டான். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மருந்துக்கு மருந்து, ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸு, ஒரு கல்லில் 2 மாங்காங்கிற மாதிரி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு பண்ணி கொடுங்க. அதுவும் இந்த எக்ஸாம் டைமில் தான் அதிகமாக இப்போ ஃபீவரும் வருது, சளியும் வருது. நெஞ்சு சளியை எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நீங்கள் கட்டி சட்னி வச்சு சாப்பிட்லாம். எனக்கு டீ சூடாக குடிக்கணும், சளிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து காஃபியும் பஜ்ஜியும் எடுத்துக்கிட்டேன். செம டேஸ்ட்டாக இருந்தது, காம்பினேஷன் அடித்தூளாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு மோட்டிவேட் ஆகும். நான் இன்னும் உங்களுக்கு tailoring வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.